வணக்கம். இதுதான் நம்ம கும்பகோணம் சிட்டியோட என்ட்ரன்ஸு. லெஃப்டில் இறங்கி போனால் கும்பகோணம் வந்துடும். நேராக போனால் தஞ்சாவூர் பைபாஸ் கண்டினியூ ஆகும். இந்த பாருங்க டொயோட்டா ஷோரூம் இருக்குது. இப்போ என்ன இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணம் சென்னை ஹைவேல வந்து ஒரு நல்ல Non-Veg ஹோட்டலே எதுவுமே இல்லைங்க. நம்மளும் நல்லா அலைஞ்சி திரிஞ்சு பார்த்துட்டோம், எந்த ஒரு Non-Veg ஹோட்டலும் இல்லை. அந்த விதத்தில் பார்க்கும்போது இப்போ புதுசாக ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ஆடு பார்த்தோம், அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட்னு புதுசாக வருதுங்களாம். அதனால் அது எங்கே இருக்குது என்னன்னு பார்ப்போம். ஏன்னா குறிப்பாக வந்து பயணிகளாகட்டும், கும்பகோணம் பகுதி மக்களாகட்டும், இல்லை சுற்று வட்டார பகுதி மக்களாகட்டும், ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து இது மாதிரி பைபாஸில் உள்ளது நல்லா பார்க்கிங்கோட உட்காந்து சாப்பிட்டு போகிற மாதிரி எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி பயணிகள் வந்து அதிகமாக வந்து அவங்க வந்து Non-Veg சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டே வந்து நம்ம ஹைவேல இல்லாமே இருந்துச்சு. வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட் ஓரளவு இருந்துச்சு. ஆனால் Non-Veg ரெஸ்டாரண்ட் வந்து எதுவுமே இல்லை. ரேருன்னு சொல்கிறத விட இல்லவே இல்லாமல் தான் இருந்தது. அதை வந்து இப்போ சரி பண்ணுற விதத்தில் வந்து இந்த அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட்டுன்னு புதுசாக வருது. ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அது வந்து இது மெயில் ஐடி நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெரிய அளவில் வருது. பிரியாணி, தந்தூரி, அரேபியன் ஐட்டம்ஸு எல்லாமே வருது. ஒரு கம்ப்ளீட் Non-Veg இதாக வருது. அது வந்து இப்போ எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மொதல் பாலத்தை தாண்டிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹுண்டாய் ஷோரூம் வரும். ஹுண்டாய் ஷோரூமுக்கு அப்புறம் அசூர் பைபாஸ் பாலம் வரும். அப்படியே நம்ம வந்து இப்போ வந்து இந்த நம்ம தேசிய நெடுஞ்சாலை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பகோணம் பைபாஸ் வந்து சென்னை ரோடு பைபாஸு ரொம்ப வந்து டெவலப் ஆகிட்டு வருதுங்க. ஏன்னா ஷோரூம்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது, டைல்ஸு கடைங்க வந்துக்கிட்டு இருக்குது. இந்த லெஃப்டில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஊருக்குள்ளே போகிறது. ரைட்டில் தெரியுது பாருங்கள் ஒரு பெரிய பில்டிங். இது வந்து பெரிய டைல்ஸ் ஷோரூமு. பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி கட்டினாங்க. இப்போ மறுபடியும் வந்து ரினோவேஷன் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு, ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த புறவழிச்சாலையை சுற்றி நிறையா ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே வந்து வரப்போகுது. ஆனால் வந்து பயணிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு Non-Veg ரெஸ்டாரண்ட் இல்லையே அப்படின்ட்டு நாங்கள் பர்சனலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து இப்போ ஒரு வரப்பிரசாதமாக தான் இந்த அல் நியாஸ் ரெஸ்டாரண்ட் வருது, அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட்டு. இதை வந்து நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து அந்த இது வந்து ஒரு பேக் டு பேக் பாலம். இந்த பாலத்துலேருந்து இப்போ நம்ம இறங்க போகிறோம். இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு வந்து கார் ஷோரூம்லாம். இது வந்து மதனம் ரெசிடென்சின்னு ஒன்று இருக்குது. இது வந்து பியூர் வெஜ்ஜு ரெஸ்டாரண்ட்டு. இது ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஷோரூம். இங்கே டொயோட்டா ஷோரூம் ஒன்று முன்னாடியே பார்த்தோங்களா? இப்போ அடுத்தது என்ன கார் ஷோரூம் வருதுன்னு பார்ப்போம். அடுத்து வந்து அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஹுண்டாய் ஷோரூம் வந்துருச்சுங்களா? எய்த்தாப்லேயே ஹோண்டா ஷோரூம் இருக்கும். அது மாதிரி இந்த புறவழிச்சாலை வந்து ரொம்ப ஒரு டெவலப் ஆகிட்டு வருது. அந்த வகையில் வந்து இந்த அடுத்து வந்து அசூர் பைபாஸ் பாலம் வரும். இந்த அசூர் பைபாஸ் பாலத்துக்கும் அடுத்த பாலத்துக்கும் டிஎஸ் மகால் பாலத்துக்கும் இடையில தான் வந்து இந்த அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட் வருது அப்படின்னு பார்த்தோம். அட்ரஸ் பார்த்தோம். மீரா கார்டன்னு சொல்லுவாங்க. மீரா கார்டன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அசூர் பைபாஸ் பாலத்தை தாண்டின பிறகு அங்கே ஒரு பெரிய மனைப்பிரிவு போட்டு எல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே போட்டது. அங்கே போட்டு நிறைய வீடுகள் எல்லாமே இருக்கும். அந்த இடத்துல தான் வந்து இந்த அல் அயாஸ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீரா கார்டன்னு பார்த்தோன்னு தான் நான் வந்து ரொம்ப போய் அதை என்னென்னு ஆர்வமாக பார்த்தேன். ஏன்னா அந்த மீரா கார்டனில் வந்து நாங்கள் ஒரு சின்ன ஆஃபீஸ் மாதிரி வச்சுருந்தோம், கொஞ்சம் சில வருடங்கள் வச்சுருந்தோம். அதனால் வந்து சரி மீரா கார்டனில் இது மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் வருதா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தோம். இதுதான் வந்து அசூர் பைபாஸ் பாலம். இதில் அப்படியே நம்ம போக வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுலேயும் வந்து அடுத்தடுத்து நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. இது வந்து ஸ்ரீராமோட இந்த கார்லாம் வந்து ஏலம் விட்றது. அப்புறம் எய்தாப்புல வந்து பெரிய நிலத்தை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து பஸ் ஸ்டாண்டு கட்டுற அளவுக்கு பெரிய நிலமாக இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். அது அடுத்த வீடியோவில் தனியாக பார்ப்போம். இது வந்து ஒரு மஹால். இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு காம்பேக்டான ஒரு மஹாலாக இருக்கும். இதில் இன்றைக்கி வந்து கல்யாணம் நடந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால் இந்த பகுதி எல்லாமே நல்லா டெவலப் ஆகுது. அதனால் வந்து இந்த பகுதியில் ஒரு நல்ல Non-Veg இதுதான் இந்த டிஎஸ் மஹால். லெஃப்டில் தெரியுது பாருங்கள், பெரிய டிஎஸ் மஹால். அரசியல் பிரபலங்களுக்கெல்லாம் இங்கே தான் வந்து அதிகமாக வந்து அவங்க வீட்டு திருமணங்கள்லாம் இங்கே தான் அதிகமாக நடக்கும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு நல்ல வந்து ஒரு மல்டிவிஷன் ரெஸ்டாரண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அந்த இதை வந்து இது பண்ணுற அளவில் இப்போ அல் அயாஸ் ரெஸ்டாரண்ட்டு புதுசாக வருது. இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்த பாலம், டிஎஸ் மஹால் பாலம்னு சொல்லுவாங்க. அதாவது கீழே ஏரகரம் அந்த பகுதியெலாம் இப்படி போனீங்கன்னா மேலே காவேரிக்கு போயிடலாம். கும்பகோணம் பகுதி மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஹைவேல வந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட்றது ஒரு ரெஸ்டாரண்ட் கண்டிப்பாக தேவைப்படுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது இது வந்து ஒரு மஹால். இப்போ புதுசாக இங்கேயும் ஒரு கல்யாணம் நடக்குது பாருங்கள்.
என்ன மகால்? நூர் மகால், ரூன் ஜஹாம். அந்த காமெடி என்ன வருதுங்களா? அதுதான் நூர் மகால். இதுவும் இப்போ ஓப்பன் பண்ணி இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. எல்லாமே வந்து இந்த புறவழிச்சாலையில் வந்து புதிய நிறுவனம். இது வந்து ஒரு சாலையாக மட்டும் இல்லாமல் ஒரு ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டெவலப்டு ஏரியாவாக மாறிக்கிட்டு வருது. இங்கே ஒரு மாருதி ஷோரூம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு இது மாதிரி லாட்ஜ் மாதிரி கட்டியிருக்காங்க. அது இன்னும் ஓப்பன் ஆகலை.
இன்னொன்று பஸ் ஸ்டாண்டு வேறு வரப்போகுது. பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுன்னா இன்னும் நல்லா டெவலப் ஆகும். பாருங்கள், இதுதான் வந்து ஒரு கம்ப்ளீட்டாக வந்து இந்த கும்பகோணம் சென்னை புறவழிச்சாலைன்னா இவ்வளோ தூரம் தாங்க வரும். ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 7 கிலோமீட்டர் வரும். சிட்டிக்குள்ளேயும் ரொம்ப டிராஃபிக்லாம் அதிகமாகிருச்சு. இனிமேல் வந்து ஃப்யூச்சர் வந்து இது மாதிரி ஹைவே புறவழி சாலைகள் தான் அதிகமாக வந்து டெவலப் ஆகும். இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், டிஎஸ் மகால் கிட்ட இருக்குது, அசூர் பைபாஸ் கிட்ட. 21ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க 11 மணிக்கு. என்னென்ன சைனீஸ்லேருந்து எல்லா ஐட்டமுமே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஃப்ரீ புக்கிங்னா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். மெயில் ஐடி இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது. இது மாதிரி புதுசாக வரவங்களுக்கு வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து அவங்கள வந்து வரவேற்கணும். ஓகே, நன்றி, வணக்கம்.